அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம தொடர்ந்து ஈரான் மற்றும் இஸ்ரேலுடைய அப்டேட் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அந்த போரானது உச்சத்தை தொட்டு விட்டதுன்னு சொல்லலாம். எப்ப ஈரான் அடிச்சாங்களோ அப்ப இருந்தே வந்து இஸ்ரேல் திருப்பி அடிப்போம்னு சொல்லிட்டே இருந்தாங்க. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, நேற்று இரவு இஸ்ரேல் வந்து ஈரானையும் அடிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா சிரியாலையும் வந்து தாக்குதல் செஞ்சிருக்காங்க. அப்ப ஈரான் மற்றும் சிரியாவை நே நேற்று இரவு முதல் இஸ்ரேல் தாக்கி வந்திருக்கு. இதை தொடர்ந்து ஈரான் என்ன சொல்லியிருந்தாங்க, நீங்க மட்டும் எங்களை அடிச்சா நாங்க அடுத்த நொடியே உங்களை பழி வாங்குவோம், கடுமையான தாக்குதல் செய்வோம்னு சொல்லியிருந்தாங்க. அதனால அவங்களும் இப்போது வந்து இஸ்ரேலை அடிச்சிருக்காங்க. இதை பத்தியான டீட்டெயில்டான செய்திகளை தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அனைவருக்கும் தெரிஞ்சதுதான், முதல்ல இஸ்ரேல் என்ன பண்ணாங்க, ஈரானுடைய டமாஸ்கஸ்ல இருக்கக்கூடிய தூதரகத்தை தாக்குனாங்க. அதுக்கப்புறம் பதிமூணு நாள் இடைவெளி விட்டு காத்திருந்து என்ன பண்ணாங்க, ஈரான் இஸ்ரேலுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானம் இருக்கக்கூடிய, சொல்ல போனா அதிநவீன பாதுகாப்பு சாதனங்கள்லாம் இருக்கக்கூடிய, இன்னும் உச்சக்கட்ட பாதுகாப்போடு இருக்கக்கூடிய அந்த விமான தளத்தையே தாக்கியிருந்தாங்க. அந்த தாக்குதல்ல பொதுமக்களுக்கு எதுவுமே நடக்காட்டினாலும் சரி, மொசாட் அதிகாரிகளுக்கு, மொசாட்ல இருக்கக்கூடியவர்களுக்கு பெரும் இழப்புகள் ஏற்பட்டு அதிகமானவர்கள் இறந்திருந்தாங்க அப்படிங்கக்கூடிய செய்தியை ஈரான் தரப்புல இருந்து வெளிவிட்டிருந்தாங்க. இதை என்னதான் வந்து இஸ்ரேல் மறுத்து வந்தாலும் நாங்க உங்களை திருப்பி அடிப்போம்னு சொல்லி இஸ்ரேல் சொல்லிக்கொண்டே இருந்துச்சு. அதற்காக வந்து நான்கு நாட்களாகவே வந்து மீட்டிங் போட்டு அவங்களுடைய போர் அமைச்சரவையில பேசிட்டே இருந்தாங்க. இப்ப அடிக்கலாமா, அப்ப அடிக்கலாமா, எப்படியெல்லாம் அடிக்கலாம். ஏன்னா வந்து ஈரான் சொல்லிட்டாங்க, நாங்க நீங்க அடிச்சதுக்கு ஒரு தடவை அடிச்சு நிறுத்திட்டோம், மறுபடியும் நீங்க அடிச்சா கடுமையான தாக்குதல் செய்வோம்னு சொல்லியிருக்கிறனால இவங்க ரொம்பவே வந்து பேச்சுவார்த்தையில போயிட்டு இருந்தாங்க. நம்ம அப்பவே சொன்னோம், இவங்க சொல்லாம ஈரான் அடித்ததை போலதான் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ தவிர இவங்க சொல்லிட்டு எல்லாம் வந்து அடிக்க மாட்டாங்கன்னு சொல்லியிருந்தோம். ஒரு நாள் தூங்கி எந்திரிச்சு பார்க்கும்போது நமக்கு அது தலைப்பு செய்தியாக வரும்னு சொன்னோம். அதே மாதிரி நேற்று இரவு என்ன பண்ணிருக்காங்க, இஸ்ரேல் ஈரானுடைய இஸ்பஹான் மாநிலத்தை வந்து தாக்கி இருக்குது. அதுலயும் மிக முக்கியமாக அந்த இஸ்பஹான் மாநிலத்துல இருக்கக்கூடிய விமான நிலையத்திலாம் வந்து வெடிப்பு சத்தம் கேட்டதாக வந்து தகவல்கள் இப்போது செய்திகள் எல்லாமே வெளியாயிட்டு இருக்கு. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஈரான் உடனடியாக ஈரான்ல இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்திலையும் இருக்கக்கூடிய விமான சேவை எல்லாமே ரத்து செஞ்சுட்டாங்க. ஏன்னா விமான நிலையத்தை தாக்குறாங்க அப்படிங்கும் போது விமானத்தை இயக்குவது சரியில்லை, அங்க வந்து பேசஞ்சர்ஸ் வர்றது சரியில்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து முழுமையாக தடுத்திருக்காங்க. ஈரான் வந்து இஸ்ரேலை அடிக்கும் போதும் விமான நிலையத்தை தான், அதுவும் போர் விமான நிலையத்தை தான் வந்து குறி வச்சாங்க. இன்னைக்கு வந்து இஸ்ரேலும் வந்து பார்க்கும்போது ஈரானுடைய எஃப் ஃபிஃப்டீன் போர் விமானம் இருக்கக்கூடிய அந்த விமான நிலையத்தை தான் வந்து இவங்களும் குறி வச்சு தாக்கியிருக்காங்க. எவ்வளோ தாக்குதல் நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா இதை பற்றி வந்து இஸ்ரேல் இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. இந்த கட்டுப்படுத்தப்பட்ட அப்படிங்கிற இடத்துல நம்ம சிந்திக்க வேண்டியது, ஈரான் என்ன சொன்னாங்க, ஈரானும் இஸ்ரேல் மேலே கட்டுப்பாடோட தான் வந்து தாக்குதல் செஞ்சுருந்தாங்க. கண்ணா பின்னான்லாம் வந்து தாக்குதல் செய்யலை. அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா முந்நூறு ட்ரோன்கள் ஏவி இருந்தாங்க, ஏழு பேலஸ்டிக் மிசைல்கள் ஏவி இருந்தாங்க. அப்போ இவங்க கட்டுப்பாடுங்கிறாங்களே, என்ன கட்டு என்ன கட்டுப்பாடோடு தாக்குதல் நடத்தியிருந்தாங்கன்னு பார்க்கும்போது இதுவரையும் அவங்க மொத்தமாக அனுப்புனதே மூணே மூணு ட்ரோன் மட்டும்தான், வேற எதையுமே அனுப்பல. பேலஸ்டிக்கோ இல்லை குரூசியல் மிசைலோ எதையுமே அனுப்பல. மூணு ட்ரோன் மட்டும் தான் அனுப்பியிருக்காங்க. அந்த மூணு ட்ரோனையுமே பார்த்தீங்கன்னா எஃப் ஃபிஃப்டீன் விமான நிலையம் இருக்கு பாருங்க, அதுக்கு தான் அனுப்பியிருக்காங்க. அங்கே தான் பக்கத்தால் என்ன இருக்கு, அட்டோமிக் நியூக்ளியர் பிளான்ட்டும் அங்கே தான் இருக்குது கொஞ்சம் தூரத்தில். அதே சமயத்துல உடனடியாக என்ன பண்ணிட்டாங்கன்னா ஈரான் அவங்களுடைய வான் பாதுகாப்பு சாதனங்களை எல்லாம் வந்து ஆக்டிவ் செஞ்சிருக்காங்க. இதை நம்ம ஒரு மூணு நான்கு நாட்களாகவே பார்த்துட்டு இருக்கோம். எப்ப இஸ்ரேல் ஈரானை திருப்பி அடிப்போம், நீங்க என்ன முடியுமோ அதை நீங்க செஞ்சு வச்சுக்கோங்க, பாதுகாத்து வச்சுக்கோங்க, ஆனா அதையும் மீறி நாங்க உங்களை அடிச்சு காட்டுவோம்னு சொல்லி இஸ்ரேல் ஈரானுக்கு சவால் விட்டாங்க. அப்போதே என்ன பண்ணிட்டாங்கன்னா ஈரான் வந்து இரவோடு இரவாக அவங்களுடைய வான் பாதுகாப்பு சாதனங்களை எல்லாம் கொண்டு வந்து வான் பாதுகாப்பு சாதனங்களை எல்லாம் கொண்டு வந்து எந்த இடத்துல எல்லாம் தாக்குதல் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குமோ அந்த இடத்துல எல்லாமே வந்து அமைத்திருந்தாங்க. அந்த வீடியோவை ஈரான் தரப்புல இருந்தே வெளியிட்டிருந்தாங்க. அந்த வான் பாதுகாப்பு சாதனம் அப்படிங்கிறது வேற எதுவும் இல்லை, எப்படி இஸ்ரேல்ல அயன் டோம்னு இருக்கோ அதே மாதிரி ஈரான்லயும் வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய ஏவுகணைகள்லாம் தடுக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஐந்து விஷயங்கள் வைத்திருக்காங்க. அந்த ஐந்தை பத்தி நான் பின்னாடி சொல்றேன், எதையெல்லாம் அவங்க பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஐந்தையும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா செக்யூரிட்டியை டைட் பண்ணியிருக்காங்க. அதாவது கண்காணிப்பெல்லாம் பண்ணி எதெல்லாம் வருதோ அதை தடுக்கலான்ட்டு அந்த வான் பாதுகாப்பு சாதனங்களை என்ன பண்ணிருக்குன்னா இஸ்ரேல் இருந்து வந்த ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தியிருக்கு. இதை பற்றி வந்து ஐஆர்ஜிசி உடைய படை தளபதியே சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் அனுப்பிய ட்ரோன்களை எல்லாம் நாங்க சுட்டு வீழ்த்தியிருக்கோம்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க இன்னைக்கு. அதுலயும் மிக முக்கியமாக வந்து அந்த இஸ்பஹான் பகுதி இருக்கு பாருங்க, அது சேஃபா இருக்கு, அங்க எந்த ஒரு இழப்பும் ஏற்படல அப்படிங்கிறதையும் உறுதி செஞ்சிருக்காங்க. இதுல நமக்கு ஒரு கேள்வி எழும், ஏன் வந்து ஈரான்ல இருக்கக்கூடிய இஸ்பஹான் மாநிலத்தை அவங்க தேர்ந்தெடுத்தாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னு பாத்தீங்கன்னா இஸ்பஹான் மாநிலம் தான் வந்து ஈரான்லயே வச்சு ரொம்பவே முக்கியமான மாநிலமா இருக்கு. எல்லாவற்றுக்கும் மேல இஸ்பஹான் மாநிலத்துல அங்க பக்கத்தாலதான் என்ன இருக்குதுன்னு பார்த்தா அணு ஆயுத நிலையம் வந்து இருந்து கொண்டு இருக்கு. அதை தான் இஸ்ரேல் ஆரம்பத்துல இருந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஈரானுடைய அணு ஆயுதத்தை வந்து தாக்கணும், அந்த யுரேனியம் இருக்கக்கூடிய இடத்தை தாக்கி விட்டோம்னா அதுக்கப்புறம் ஈரான் என்ன ஆயிருவாங்க, அவங்க வந்து வீழ்ச்சி அடைந்துருவாங்கன்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கு. அதை பத்தி டீட்டெயில்டா ஒரு வீடியோ நம்ம காலையில தான் போட்டிருந்தோம். ஏன் வந்து அவங்க அப்படி பண்றாங்கன்னு பார்க்கும்போது ஈரான் இருக்கக்கூடிய அணு ஆயுதம் வந்து என்னைக்கு இருந்தாலும் இஸ்ரேல் மேலதான் போடுவாங்க அப்படிங்கக்கூடிய பயம் இஸ்ரேலுக்கு இருந்துட்டு இருக்கு. அதனால அந்த அணு ஆயுதத்துக்கு எதிராக நிறைய சதித்திட்டம் பண்ணாங்க. எத்தனை சதித்திட்டம் பண்ணியும் அது எதுவுமே வந்து அப்போ ஒர்க் அவுட் ஆகல. இப்ப என்ன பண்றாங்கன்னா போய் போய் என்ன பண்ணிருக்காங்க, தூதரகத்தை வம்பு இழுத்துட்டு வந்துட்டு அவங்க வந்ததை சாக்கா வச்சுட்டு போய் என்ன பண்ணிருக்காங்கன்னா அணு ஆயுத நிலையத்தையே வந்து தாக்குவதற்காக முற்பட்டிருக்காங்க. ஆனா அந்த இடத்துலயும் எந்த ஒரு சேதமும் ஏற்படலை அப்படிங்கறதை ஈரான் மறுபடியும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதனாலதான் அவங்க அந்த இஸ்பஹான் மாநிலத்தை வந்து அவங்க தேர்ந்தெடுத்தாங்க. இதே சமயம் வந்து இப்ப ஒரு கேள்வி இஸ்ரேலை நோக்கி போயிருக்கு, எப்படி நீங்க வந்து அணு ஆயுத நிலையத்தை வந்து தாக்குதல் பண்ணலாம், ஏன்னா அது வந்து ரூல்ஸ்ல இருக்கு, அப்படி யாரும் செஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு அணு ஆயுத நிலையம்லாம் வந்து என்ன ஆச்சுன்னா அஃபெக்ட் ஆனா அந்த ஊருக்குள்ளேயே யாரும் இருக்க முடியாதுங்கிற அளவுக்கு மக்கள் வெளியேற்றப்பட்டுருவாங்க. அந்த அளவுக்கு வந்து அதனுடைய விஷத்தன்மையானது இருந்து கொண்டிருக்கும். பல ஆண்டுகளுக்கு நூற்றாண்டுகளுக்கே வந்து பார்த்தா அங்க பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஊனமாக பிறக்கும், ஒரு புற்பூண்டுகள் கூட விளையாது. அந்த அளவுக்கு ஒரு அபாயத்தை தான் வந்து ஏற்படுத்துறதுக்கு இஸ்ரேல் முற்பட்டிருக்கு. இப்ப கேள்வி கேட்டதுக்கு உடனே என்ன பண்ணிருக்காங்கன்னா, நாங்க ஏன் தாக்குதல் பண்ணோம்னா ஈரான் எங்களை தாக்குதல் பண்ணாங்க பாருங்க, அதுவே அணு ஆயுத நிலையம் தான், அந்த இடத்த தான் அவங்க குறி வச்சு தாக்குறாங்க, நாங்க தகர்த்துட்டோம், அதனாலதான் நாங்க என்ன பண்ணோம்னா நாங்க அதை தடுத்துட்டோம், இருந்தாலும் எங்களுடைய அணு ஆயுதம் இருக்கக்கூடிய இடத்தை தாக்கியதுனால நாங்க இன்னைக்கு வந்து ஈரானுடைய அணு ஆயுதம் இருக்கக்கூடிய இடத்த தாக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இஸ்ரேல் தாக்கிட்டு அவங்க மேல வந்து ஒரு காரணத்தை போடுது. ஆனா ஈரான் என்ன பண்ணாங்க, அவங்க வந்து குறி வச்சதே விமான நிலையம் இந்த மாதிரி தான் அவங்க குறி வச்சிருந்தாங்க. அணு ஆயுதத்தை குறி வச்சதாக இதுவரையும் எந்த தகவலுமே வரவே இல்லை. இன்னும் சொல்ல போனா ஈரானுக்கு இஸ்ரேலுடைய அணு ஆயுதம் எங்க இருக்குது அப்படிங்கக்கூடிய மேப் எல்லாமே தெரியும். அதை விட்டுட்டு அதுல இருந்து அறுபது கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய அந்த விமான நிலையத்தை மட்டும் தாக்கிட்டு அவங்க விட்டுருந்தாங்க. இந்த நிலைமையில இஸ்ரேல் இப்படி ஒரு காரணத்தை சொல்லி வச்சிருக்கு. இதே நேரத்துல இன்னொரு பக்கம் ஈரான்ல மட்டும் தாக்குதல் பண்ணல இஸ்ரேலு, மற்றொரு பக்கம் பார்த்தா சிரியாலையும் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. இதை ஈரானுடைய ஊடகமே இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. ஈரானோடு வந்து சேர்ந்து பயணிக்கக்கூடிய நாடாக சிரியா இருந்துட்டு இருக்கு. இந்த தாக்குதல் வந்து சிரியால எங்க நடந்திருக்குன்னு பார்த்தா ராணுவ தளங்கள்ல குறி வச்சு தாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இன்னொரு பக்கம் பார்த்தா ஈராக், ஈராக்கும் என்ன பண்ணிருக்காங்க, ஈரானோடு கூட்டாதான் இருக்காங்க. அங்க ஈராக்ல இருக்கக்கூடிய பாபல் பகுதியிலும் வெடிப்பு சத்தங்கள் கேட்டதாக இப்ப தகவல் வந்திருக்கு. அப்ப ஈரான், ஈராக், சிரியா மூன்று இடத்தையுமே என்ன பண்ணிருக்காங்கன்னா இஸ்ரேல் தாக்கியிருக்காங்க. அதுல எந்த பகுதின்னு குறிப்பிட்டு சொல்லணும்னா ஈராக்ல வந்து இரண்டு விதமான ஆட்சிகள் நடந்துட்டு இருக்கு. ஒண்ணு குர்துக்களை ஆட்சி செய்யறாங்க, இன்னொன்னு ஈராக்கை சேர்ந்த தலைமைகளை ஆட்சி செய்யறாங்க. அதுல வந்து பார்த்தா ஈரானுக்கு யார் ஆதரவாளர்களாக இருக்காங்களோ அந்த பகுதியிலே குறி வச்சு தாக்கியிருக்காங்க. இந்த இடத்துல எல்லாருமே ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்துவேன் நடத்துவேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து போய் நடத்திட்டாங்கன்னு நம்ம நினைக்கக்கூடாது. இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தா பாலஸ்தீனத்துக்கு தனி நாடாக அங்கீகரிக்க சொல்லி இன்னைக்கு வந்து ஐநால ஓட்டெடுப்பு வந்திருக்கு. அதை வந்து என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்கா வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி கேன்சல் பண்ணி விட்டாங்க. அவங்க வந்து அதை பயன்படுத்துவாங்கங்கிறது நமக்கு தெரியாத ஒரு விஷயம் கிடையாது, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், வீட்டோவை அவங்க பயன்படுத்துவாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இப்போ ஓட்டெடுப்பு வந்து அது வீட்டோ பயன்படுத்தப்பட்டு ரத்து செய்யப்பட்டுருச்சு. ரத்து செஞ்சோன்னு என்ன ஆயிருக்குன்னா இப்போ ஒரு கொந்தளிப்பு வந்திருக்கும். உலகமே இன்னைக்கு என்ன ஆயிருக்குன்னா பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக இருந்துட்டு இருக்கும்போது இன்னுமாடா அநியாயம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கொந்தளிப்பாங்கல்ல, அந்த கொந்தளிப்பெல்லாம் அப்படியே டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்காக சும்மா ஒரு மூணு ட்ரோனை வந்து இஸ்ரேலை ஏவ சொல்லிட்டு அந்த நேரத்துல வந்து ஈரான் அதை தடுத்துட்டு இருந்தாங்களா, இப்போ அது ஒரு தலைப்பு செய்தியா வந்துருச்சு. ஆனா ஐநால அமெரிக்கா வீட்டோ அதிகாரம் பயன்படுத்தியிருக்காங்க, ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தா நிறைய பேத்துக்கு செய்தியா போயிருக்காது. எப்பவுமே தாக்குதல் செய்தி தான் ரொம்ப ரீச் ஆகும். அதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்படி ஒரு தாக்குதலை இப்போ வந்து சும்மா அதை மறைக்கிறதுக்காக பண்ணியிருக்காங்களோ தவிர இது இஸ்ரேல் வந்து ஈரானுக்கு கொடுத்த பதிலடின்னு நம்ம எடுத்துக்கூடாது. இது வந்து பார்த்தா அந்த விஷயத்தை மட்டும் மறைக்கிறதுக்காக அப்படியே இதை பற்றி பேசுங்க, கொஞ்ச நேரம் அதை பற்றி பேசாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்திட்டாலும் அந்த விஷயத்தை வந்து தலைப்பு செய்தியை ஆக்கிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அமெரிக்காவும் இஸ்ரேலும் பேசி வச்சு இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அமெரிக்கா நல்லவங்க மாதிரியே நடிப்பாங்க, இஸ்ரேல் நாங்கள் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்களா தான் போய் வழின்னு அடிச்சிட்டு இருக்காங்க, அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க சும்மா ஒரு ரெண்டு அடி மட்டும் வாங்கிக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நல்லா நடிப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்காக தான் இஸ்ரேலே பார்த்தா சில தாக்குதல் செஞ்சுட்டு இருக்கு.
அமெரிக்கா சொல்லி தான் செய்கிறாங்களோ தவிர இஸ்ரேல்கிட்ட அந்த அளவுக்குலாம் தெம்பில்லை. உலகத்துடைய பார்வையில தான் வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, இஸ்ரேல் ஏதோ பிடிவாதமாக இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிறாங்களோ தவிர முழுக்க முழுக்க அமெரிக்காவுடைய ஆதரவோடு தான் ஈரான் மேலே முதல் தடவையும் அவங்க தாக்குதல் செஞ்சுருக்காங்க, ரெண்டாவது தடவையும் அவங்க தாக்குதல் செஞ்சுருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் எவ்வளோ சேதம் அடைந்திருக்குது இந்த தாக்குதலில் அப்படிங்கக்கூடிய முழு விவரம் வரவில்லை. அது எப்படியுமே வந்து மறுநாளில் தான் வரும். ஆனால் தற்போது ஈரான் கொடுக்கக்கூடிய தகவல் என்னன்னா, வந்ததே மூணு ட்ரோனு, மூணையும் நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம், எந்த ஒரு சேதமும் எங்களுடைய விமான நிலையத்துக்கும் ஏற்படலை, அதே மாதிரி வந்து அட்டோமிக் நியூக்ளியர் பவர் பிளான்ட்டுக்கும் ஏற்படலை, ஈரானுக்குள்ளே எந்த ஒரு தாக்கத்தையும் அது தரலைன்னு சொல்லிட்டு அவங்க அறிவிச்சிருக்காங்க. நாங்கள் கூலாக தான் இருக்கோம், ரொம்ப சேஃபாக தான் இருக்கோம், எங்களுடைய எந்த சூழ்நிலையும் இன்னும் மாறலை அப்படிங்கிறதான் அவங்களுடைய கூற்றாக இருக்குது. அதுக்காக அவங்க என்ன பாதுகாப்பு கவசங்கள் உபயோகப்படுத்தினாங்கன்னு கேட்டால் இஸ்ரேலை விட ஈரான் எந்த அளவுக்கு பலம் வாய்ந்தவங்களாக இருக்காங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். மூணு பாதுகாப்பு கவசம் வச்சிருப்பாங்க. அயன் டோம், டேவிட் ஸ்ட்ரிங், அந்த மாதிரி வந்து லாங் ரேஞ்சுக்கு, மிட் ரேஞ்சுக்கு, லோ ரேஞ்சுக்குன்னு சொல்லிட்டு வச்சிருப்பாங்க. அப்போ வந்து ஒரு கொஞ்சம் தூரத்துல மட்டும் வரக்கூடிய இதுக்கெல்லாம் வந்து லோ ரேஞ்சை வந்து செலக்ட் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் மிட் ரேஞ்சுங்கிறது ஒரு நடுவானம் அளவுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, செலக்ட் பண்ணிப்பாங்க. இதே வந்து ஈரான்ல பார்த்தா அஞ்சு விஷயங்கள் இருக்கு. அதுல முதல் விஷயம் Bavar three seventy five air சிஸ்டம்னு ஒன்று இருக்குது. அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஈரானுடைய தயாரிப்பாகவே இருக்கிறது. இதுதான் இருக்கிறதுலே வந்து பார்த்தா நீண்ட தூரம் தாக்கக்கூடியதாக இருக்குது. ஹையஸ்ட் ரேஞ்சாக வந்து கணக்கிடப்படுது. இது தரையிலையும் சரி சுடும், வானத்தையும் பேஸ் பண்ணி சுடும். வரக்கூடிய ஏவுகணைகள், ட்ரோன்கள்னு சொல்லி நானூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்குள்ள எது இருந்தாலும் வந்து சுற்றும். நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நினைச்சுக்கோங்க. அதுல மிக முக்கியமாக சையத் ஃபார்ட்டி எயிட் மிசைலை யூஸ் பண்றாங்க. அதாவது இந்த அயன்டோமுடைய வேலையில பொதுவா என்னன்னா டிடெக்ட் பண்ணிட்டு, டிடெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம்னா ஏவுகணைகளை ஏவும். ஏவி என்ன பண்ணுவோம்னா வரக்கூடிய ஏவுகணைகளை நேருக்கு நேர் போய் மோதி வானத்திலே வெடிக்க வைக்கும். அப்ப வந்து நம்ம பார்த்த பவர் த்ரீ செவன்டி ஃபைவ்ங்கிறது, நம்ம சொல்லக்கூடிய இந்த பவர் த்ரீ செவன்டி ஃபைவ் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் டிடெக்ட் பண்ணும். டிடெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த சையத் ஃபார்ட்டி எயிட் மிசைலை வச்சுதான் அதை தாக்குவாங்க. அந்த மாதிரிதான் நேத்தும் தாக்கி முறியடிச்சிருக்காங்க இஸ்ரேலுடைய முயற்சியை. அதுலயும் இன்னொரு வார்த்தை சொல்லணும்னா இஸ்ரேலுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானம் இருக்கு பாருங்க, அதை கூட தாக்கக்கூடிய சக்தி இதுக்கே இருக்குதுன்னு சொல்றாங்க. போர் விமானத்தையே தாக்குனா அப்ப அடுத்தடுத்து வரக்கூடிய ரேஞ்ச் எப்படி இருக்குன்னு யோசிச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தா கோடாக் த்ரீ அப்படிங்கக்கூடியதும் கோடாக் பிப்டீன் அப்படிங்கக்கூடிய டிஃபென்ஸ் சிஸ்டம் வச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தா மீடியம் ரேஞ்சுக்காக வந்து யூஸ் பண்றாங்க. இது ரொம்பவே பவர்ஃபுல்லானதுன்னு சொல்றாங்க. இதுவும் ஈரானுடைய தயாரிப்பாக இருக்கு. இதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா நடுவானத்துல எது வந்தாலும் அழிச்சிரும். அது ஏர்கிராஃப்டா இருந்தாலும் சரி, பாம்பர்ஸா இருந்தாலும் சரி, டாக்டிக்கல் ஃபைட்டர் ஜெட்ஸ், அதாவது அந்த போர் விமானங்கள்னு சொல்லி எது வந்தாலும் நடுவானத்துல தெரியக்கூடிய அனைத்தையும் இது ஒன்றே போதும் அழித்து விட்டுரும். இன்னும் மிக முக்கியமாக சொல்லணும்னா இதை ஒரு தாக்குதல் செய்யாது, இது நாலு தாக்குதல் வரையும் செய்யக்கூடிய சக்தி கொண்டது. அதாவது ஒரே நேரத்துல நாலு ஏவுகணைகளை பொருத்தி நாளையுமே வந்து குறி வச்சு தாக்கக்கூடியதா இருக்கு. அப்ப இஸ்ரேல் வந்து ஒரே நேரத்துல ஒரு ஏவுகணைகளுக்கு பதிலாக மூணு நாள் அனுப்புனாலும் கூட அந்த நாளையுமே இது வந்து டார்கெட் பண்ணி அழிச்சிரும். அடுத்தது ஆமர். இது வந்து பார்த்தா நூத்தி இருபது கிலோமீட்டர் ரேஞ்ச் வரையும் வந்து டிடெக்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஆறுல இருந்து பன்னெண்டு டார்கெட்டை வந்து சமாளிக்கும். ஆறுல இருந்து பன்னெண்டு ஏவுகணைகள் வந்து விழுந்தாலும் சரி பன்னெண்டையும் ஒரே நேரத்துல சுட்டு வீழ்த்தக்கூடியதாக இந்த ஹேமர் இருந்து கொண்டிருக்கு. அதுலயும் வந்து பார்த்தா ரேடார் சிஸ்டமோட ரேடார்ல கூட டிடெக்ட் பண்ண முடியாத ஏவுகணைகளை எல்லாம் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இஸ்ரேல் தயாரிச்சுட்டு இருக்காங்களா, அப்படிப்பட்ட ஏவுகணைகளை கூட இது டிடெக்ட் பண்ணும்னு சொல்றாங்க. அப்போ உங்களுக்கு கேட்டாவே தெரியும் எந்த அளவுக்கு வந்து டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் வந்து இஸ்ரேலை விட ஈரான்கிட்ட வந்து உறுதியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அது அவங்களுக்கு ஒரு அயன் ஷீல்டாக இருக்குது, அப்படியே இரும்பு கவசமாக அவங்களுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக அடுத்த மூவ் அப்படிங்கிறது ஈரான் தரப்புலேருந்து தான் இருக்கும் அப்படிங்கிறதுல நமக்கு சந்தேகம் இல்லை. என்ன ஒரு தாக்குதல் வந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, நம்ம வந்து உடனுக்குடனே அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் தொடர்ந்து நம்மளோட இணைந்திருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.